டிஎன்பிசி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரப்போது ஒரே ஒரு மாதம்தான் இருக்குது கடைசி முப்பது நாட்கள் எப்படியாவது நம்ம குரூப் ஃபோர் கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாேருமே நினைக்கிறோம் நான் படிச்சிட்ருக்கேன் நான் படித்து முடிச்சுட்டேன் இல்லை இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறேன் இப்படி யாராக இருந்தாலும் ஓகே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த புக்கை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க கையில் இருக்கணும் டிஎன்பிசி படிக்கிறேன் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்கள்கிட்ட இருக்கணும் இதில் செலக்டடாக ரெண்டாயிரம் கொஷின் இருக்குது இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டாயிரம் கொஷின் இருக்குது குரூப் ஒரு சிலபஸில் இருந்து சமைச்சிரு புத்தகங்கள் இருந்து எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இம்பார்ட்டண்ட் என்னென்ன பிவிக் என்னென்ன ரிப்பீட்டட் என்னென்ன எக்ஸ்பெக்டட் என்ன அந்த கான்செப்டில் தான் எடுத்துருக்குறோம் ப்ரீவியர் கொஷின்னபு உங்களுக்கு வந்துடும் இதில் போத் தமிழ் அண்டு இங்கிலீஷ் மீடியம் ஐநூறு பக்கம் கிட்டே ரெண்டாயிரம் பேஜஸ் சரிங்களா ஒரு முப்பது நாள் இருக்குது தினமும் ஒரு இருபது பக்கமாகச்சு பாருங்கள் சரி சார் நான் ஒன்றுமே படிக்கல சார் என்ன பண்ணுறதுனே தெரில சார் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு முன்னாடி தான் கிடைக்கிது என்ன எதுவுமே படிக்காமல் தான் சார் போக போகிறேன் எதுவுமே படிக்காம போகிறதுக்கு இந்த மெட்டீரியல் வாங்கி நல்லா படிக்கலாம் சரிங்களா எவ்வளோ முடியுமோ படிங்க இந்த மெட்டீரியலில் எல் எனக்கு இது எது எனக்கு இந்த கேள்வி தெரியாமல் போயிடவே கூடாது நான் சூப்பராக படிச்சுட்டு நினச்சிகிட்ருப்போம் ஆனால் இந்த மெட்டீரியல் திறந்து திறந்து பார்க்கணும் நம்ம ஓகே இந்த கொஸ்டின் நான் என்னப்பா இந்த கொஸ்டின் பார்க்கல டக்குன்னு பார்த்துக்க அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ஏன்னா ஒரு கொஸ்டினால தான் நமக்கு வேலை கிடைக்கிறதும் வேலை போகிறதோ என்ன பொறுத்த வரைக்கும் ஏன்னா எல்லோருமே நல்ல மார்க் எடுத்துருவாங்க ஆனால் கடைசியாக யாருக்கு அந்த கட்டாஃப் அதிகமாக இருக்குதோ நம்மளோட யார் கட்டாஃப் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அந்த இடத்துல வேலை போகுது அப்படிங்கிறப்போ ஒரு நானூற்றி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பார்த்துட்டு இந்த மெட்ரோ விட்டுறாதீங்க இதோட ரேட் வந்து ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா இது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் பிஃபோரை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் ஸ்டாக்ஸ் முடிஞ்சிருச்சு ஏன்னா அடுத்து எங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்குதுங்க யூபிஎஸ்சிக்கான ஒர்க்கு ஏன்னா எல்லாமே இதில் கமிட் ஆகியிருக்கிறோம் ஸோ பசங்களுக்கு ப்ரிப்பரேஷன் இருக்குது அவங்களுக்கான ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அவங்க அவங்களுக்கான ஒரு ஒர்க் இருக்குது பட் இருந்தாலும் சரி நிறைய பேர் கேட்குறவங்களாம் திரும்பி இது போட்டிருக்கோம் இது நிறைய பேர் இந்த ஒரு விஷயம்லாம் புரிஞ்சுக்கோங்க இது ப்ராஃபிட்டுக்காக எல்லாம் கிடையாதுங்க சரிங்களா ப்ராஃபிட்டுக்காக எல்லாம் கிடையாது இதன் மூலம் நாளைக்கு நீங்கள் குரூப் ஒரு கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரிண்ணா எக்ஸாம் எழுதினேன் ஏன்னா அதுதான் சொல்கிறேன் ஒரு கொஷினில் தான் நமக்கு வேலை வரதும் வேலை போகிறதும் அப்படிங்கிறப்போ இதில் இந்த படித்த சார் ஒரு கொஷின் வந்துருச்சு வேலை கிடச்சிருச்சு அந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி இது பண்ணுறோம் இந்த மெட்டீரியலுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் இது வந்து தனித்தனியெல்லாம் தனித்தனி சப்ஜெக்ட்ஸ்க்கெலாம் கிடையாது ஒரே மெட்டீரியல் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் தினமும் போயிட்டு இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் தான் போயிட்டு தினமும் சேலம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போட்டுட்டு புரிதுங்களா இதுக்கு வந்து ப்ரொமோஷன் மார்க்கெட்டிங்கெல்லாம் தேவை கிடையாது ஆட்டோமேட்டிக்கில் பசங்க இங்கே இருக்கிற பசங்களை இருக்காங்க அது வாங்கினாலே எங்களுக்கு அதுவே போதும் இப்போ நம்மக்கிட்ட படிக்கிற என்ன சொல்லி பசங்களே ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டாங்க அந்த கவுண்டில் நான் சொல்ல ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டாங்க சரிங்களா ஸோ ஆல்ரெடி வாங்கினவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு சொல்லி அது மாதிரி தான் எங்களுக்கு ஆர்டர் வந்துட்டு இருக்குது நாங்கள் ப்ரொமோஷனே ஸ்டாப் பண்ணிட்டோங்க சரிங்களா இது வந்து இது டாப் செல் இது ஃபாஸ்டஸ்ட்டு மூவிங்கு சரிங்களா ஃபாஸ்டஸ்ட்டு மூவிங் இப்போ நமக்கு வந்து வர வர ஆர்டர் எல்லாமே ஒரு ஒரு வீட்டுக்கு ரெண்டு வேணும் சார் அண்ணனுக்கு தம்பி அப்படினு தான் வந்துட்டு இருக்குது இந்த ப்ரொமோஷனுக்காக காசுக்காகலாம் கிடையாதுங்க எங்கள் பிரிண்டிங்கே நானூறுவா கிட்ட வருதுங்க கேட்டிங்களா இது காசுக்காக எல்லாம் கிடையாது இது நினச்சிருந்தால் ஆயிரம் ரெண்டாயிரவா கூட போடலாம் அந்தளவுக்கு வருத்திருக்கு வாங்குறதுக்கு பசங்க ரெடியாக இருக்கிறாங்க அதை பற்றி கவலையே கிடையாது சரிங்களா ஏன்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் ஒரே ஒரு வாய்ப்பு தான் திரும்பியானுமே எப்போ எக்ஸாமினேஷன் தெரில அந்த ஒரு அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸ் அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு இதே கிடையாது ஒரு தம்பி சொல்கிறார் நம்மகிட்ட வாங்கின தம்பி ஆனால் என்கிட்ட வாங்குற அளவுக்கு காசு இல்லைண்ணா நீங்கள் மெட்டீரியல் ரொம்ப கம்மியாக வேலை போட்டிருக்கறனால தான் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன் இதோட ட்ரைவ்ஸ் வேறு நீங்கள் தரீங்களாமே அப்படின்னு ஆமாம் தம்பி அப்படின்னு அண்ணா நான் வெளில தானே நான் சாப்பிட்றேன் நான் ரெண்டு நான் ரெண்டு வேளை நான் சாப்பிட்லண்ணா வெளில நான் ரெண்டு நான் ஒரு ரெண்டு ரெண்டு வேலை சாப்பிட்லண்ணே அப்படின்னாங்க அதில் வர காசு அது அதுதான் சொல்கிறேன் அந்த ரெண்டு வேலை சாப்பிடலாம் சாப்பிடல ஸோ அதில் வர காசு எல்லாம் வச்சுப்போம் என்கிட்ட இருக்க காசு வச்சு நான் மெட்டிரியல் வாங்கியிருக்கிறேன்னு சொல்கிறாங்க ஒரு வேலை சாப்பிட்லாம் நம்ம என்ன ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டார் அவர் அவருக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும் எப்படியா நம்ம குரூப் ஒரு க்ளியர் பண்ணிடணும் மேபி இந்த மெட்டீரியல் வந்து கொஷின் வந்து என்ன பண்ணுறது புரிதுங்களா ஸோ அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் நாளைக்கு குரூப் ஃபர் கிளியர் பண்ணுறது அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அவ்வளோ முக்கியத்துவம் அது இந்த ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் கிளியர் பண்ணால் லைஃபே செட்டில்ங்க நாளைக்கு நம்ம சர்வீஸும் பண்ணலாம் கவுர்மெண்ட் ஜாப்பு அப்படிங்கிறப்போ என்னென்னலாம் நம்ம படிக்கலாம் என்னென்னலாம் ஸோ அந்த ஒரு கண்ணோற்றத்துலையே ஸோ அந்த ஒரு இதுலேயே இருக்கிறாங்க இப்போ நான் யுபிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னா எனக்கும் அதுதான் காசு நான் ஒரு வேலை சாப்பிடணும் என்ன ஆயிடும் நான் நான் கேட்குறேன் ஐம்பது ரூபா ஆகுமா சரி ஓகே ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்ணும் எதாவது நான் என்ன பொறுத்திருக்குன்னு நான் சொல்கிறேன் எதாவது ரூல்ஸ் இருக்குதா என்ன பொறுத்தருக்கும் ஓகேங்களா ஓகே நான் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா சேவ் பண்ணுறேன்னா சரிங்க ஒரு பத்து நாள் மூணு வேளை நான் சாப்பிட்ல ரெண்டு வேலை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்றேன் சரிங்களா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்றேன் ஒரு நாள் ஒரு வேளை நான் சாப்பிட்ல அப்போ பத்து நாள் எனக்கு ஐநூறுரூவா கிடைச்சிருது எனக்கு எப்படியாவது குரூப் ஃபார் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு போஸ்டிங்கில் உட்காந்து போதுன்னு இருக்காங்க பசங்க புரிஞ்சுக்கங்க மெட்டில் வாங்குறதாக சொல்ல படிங்கன்னு சொல்கிறேன் நான் சரிங்களா நீங்கள் நான் அவ்வளோ இது படிச்சுட்டு இருக்கேன் இரவு புகழ் இரவு கொஞ்சம் படிச்சுட்ருக்காங்க ஆனால் காம்படிஷன் அவ்வளோ லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ஃப்ரீ சோர்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு எல்லாம் கொஞ்சம் படிச்சிருவாங்க சரிங்களா ஃப்ரீ சோர்ஸ் எல்லாமே படிச்சிருவாங்க ஸோ அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா தேவை அதுக்காக தான் மெட்டில் கொடுத்துருக்குறோம் புரியுதுங்களா ஸோ கண்டிப்பாக இந்த மெட்டல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் யூஸ் பண்ணி படிங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகே அதே போல் ஃபைனலாக ஒன் திங் என்னன்னா இது மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிற வார்த்தை நான் எப்போவுமே யூஸே பண்ண மாட்டேன் இட்ஸ் லைக் ஃபால்ஸ் ப்ரமிஷன் என்ன பொறுத்த இருக்குது இது மட்டும் படித்தா போதும் நான் யார் அதை நம்பவும் மாட்டேன் யாராச்சும் சொன்னால் சரிங்களா நம்பவும் மாட்டேன் இது மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பவே மாட்டேன் இது அது இருக்கு இந்த இது இருக்கு அந்த கடைசி முப்பது நாட்கள் டெஸ்ட் நான் அரௌண்டாக சொல்கிறேன் சரி அக்யூரட்டாக சொல்லு அரௌண்டாக சொல்கிறோம் கடைசி ஒரு மாதம் சரிங்களா இட்ஸ் லைக் ஃபால்ஸ் ப்ரமிஷன் நான் யாருமே சொல்ல மாட்டேன் இந்த மெட்டீரியல் இதுதான்ப்பா செலக்டடாக கொடுத்துருக்கோம் இம்பார்ட்டண்டாக கொடுத்துருக்கோம் இதில் இருக்கிற ஒரு பார்த்துட்டு எக்ஸாம் அனுப்பிள்ள போங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோதான் நம்ம சொல்லணும் ஏன்னா அந்த அந்த பசங்களை நம்ம வந்து ஆசை காட்டுற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் அது மாதிரி நான் சொல்ல மாட்டேன் யாரையும் இது மட்டும் படித்தா போதும் நீ குரூப் ஒர்க் க்ளியர் பண்ணிடலாம் நான் குரூப் டு கிளியர் பண்ணி நான் குரூப் ஒன் கிளியர் பண்ணிடலாம் அப்போல்லாம் சொல்ல மாட்டேன் அதே போல் இதுதான் வாழ்க்கை அது நான் எனக்கே அந்த ஒரு தப்பான ஒரு இது இருந்துச்சு இதுதான் வாழ்க்கை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது லைஃப்பில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது அவர்களுக்கு அவர்களுக்கான டெஸ்டினேஷன் அவங்க ரீச் ஆயிடுவாங்க சரிங்களா அதை பற்றி நோன்னிட்டு வரி சரிங்களா நம்ம ஒரு லைஃப்பில் ஒரு பார்ட் அவ்வளோதான் எக்ஸாம் எழுதுறோம் க்ளியர் ஆச்சுன்னா ஓகே போஸ்டிங் இல்லையா சூப்பர் இதை விட சூப்பராக எனக்கு கிடைக்கும் அவ்வளோதான் இருக்கிற இந்த ஒரு லைஃப்பை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருக்க பாருங்க சரிங்களா நோன் இ டு வரி ஃபீல் சரி நான் அப்படி தான் நினைக்கிறேன் நான் உன்னிங்க ஆயிரம் வருடம் ரெண்டாயிரம் வருடம் அப்படி இட்ஸ் ஷார்ட் லைஃப் சரிங்களா ஒரு முயற்சி அவ்வளோதான் என்னோடய பெஸ்ட்டாக கொடுக்குறேன் நான் படிக்காமல் நான் ஃபெயிலாக போயிட்டுங்கிற வார்த்தை வரக்கூடாது நான் படித்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன் அவ்வளோதான் நான் கேத்தாக சொல்லுவேன் புரியுதுங்களாங்க ஸோ இதுதான் வாழ்க்கைலாம் கிடையாது குரூப் ஃபார் எக்ஸாம் வருதுங்க சரிங்களா வருது மெட்டல் வாங்கிக்க வாங்கி படிங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோதான் தான் எதுவுமே படிக்காமல் நீங்கள் மெட்டல் வாங்கி படிக்கலாம் ஏன்னா ஒரே மெட்டீரியல் தான் நீங்கள் தமிழுக்கு தனி தனித்தனால் என்கிட்ட வாங்க தேவை கிடையாது ஒரே மெட்டிரியல் தான் ஓகேங்களாங்க ஸோ தேங்க்யூங்க தேங்க் யூ ஸோ மச்